ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சேனலில் குழந்தைகள் ஆடையகம் பேபி ஷாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கு தீபாவளியை முன்னிட்டு அதிரடி ஆஃபரும் போட்டிருக்காங்க. இந்த ரெடிமேடு கடை எங்கே இருக்குன்னா நம்ம நாகர்கோவிலில் தாங்க. மூன்று கடல் சங்கமம் குமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் நகரில் இந்து கல்லூரி அருகில் லிட்டில் மீ எழில்மிகு ஆயத்த ஆடையகம். இந்து கல்லூரி பஸ் ஸ்டாப்புக்கு அருகாமையிலே இந்த கடை இருக்குது. வாவ், கடை பார்க்கறதுக்கு நல்ல சூப்பராக இருக்குல்ல? ஏசி வசதியும் இருக்கனால உள்ளாடி டைம் எடுத்து நமக்கு பிடித்தமான ட்ரெஸ் ஐட்டம்ஸு எடுத்துக்கலாம்.
வாங்க சார், ஹாப்பி தீபாவளி. இது நம்ம கலெக்ஷன்
நிறைய ஆக்சுவலாக நான் ரோட்டில் போகும்போது உங்கள் கடை எனக்கு தெரியாது. ரோட்டில் போகும்போது ஒரு ஃபோன் வந்துச்சுன்னு தான் பார்த்தேன்.
சரி,
உள்ளே வந்து பார்த்தேன். எனக்கு பையன் இன்னைக்கு பர்த்டே, அதுக்கு தான் ட்ரெஸ் எடுக்க வந்தேன். ட்ரெஸ் எல்லாமே கலெக்ஷன்ஸ்லாம் சூப்பராக இருக்குது.
நல்ல சூப்பராக இருக்குல்ல?
கண்டிப்பாக நீங்கள் அடுத்த நெக்ஸ்ட் பர்த்டேக்கு கண்டிப்பாக நான் ரேட் உண்மையிலேயே இது வந்து நான் ரேட் எவ்வளோ எதிர்பார்க்கறேன், நான் ஒரு 2000 பக்கத்தில் எதிர்பார்த்தேன்.
ரேட்லாம் எப்படி இருக்கு?
நான் 1500 நல்லா இருக்கு.
சரி சரி, நல்லா நல்லா கண்டிப்பாக வாங்க, ஃபேமிலியோடு வாங்க. அதிகமான வேறு கலெக்ஷன் வந்து நிறைய வருது.
3 ஆண்டு சேவை. குழந்தைகளின் ஆடை, Born baby to 10 years old, பிறந்த குழந்தைகளுக்கு தேவையான கொசுவலை, படுக்கை, தலையணை, கெட்டுடுப்பு, gloves, socks, baby set, baby soap, cap towel, A to Z உயர்தர வண்ண எழில்மிகு ஆடைகள், டாய்ஸ் ஐட்டம்ஸ் அனைத்து பொருட்களுமே இங்கு கிடைக்கும். கிளாஸ் டோரை ஓப்பன் பண்ணிட்டேன். வாங்க உள்ளாடி என்னெல்லாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். வாவ், நம்ம குட்டீஸுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். இந்து கல்லூரி பஸ் ஸ்டாப்புக்கு அருகாமையிலே இந்த லிட்டில் மீ கடை இருக்குது. இங்கு பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு தேவையான அனைத்து ட்ரெஸ் ஐட்டம்ஸ் அண்ட் டாய்ஸ் ஐட்டம்ஸும் இங்கு கிடைக்கும். கண்கவர் ஆடைகள் மின்னும் எழிலகம் லிட்டில் மீ. உரிமையாளர் அப்துல் காதர்.
குழந்தைகளுக்கான ஆடையகம். தரத்தில் உயர்வு, விலையோ குறைவு. வாங்க லிட்டில் மீக்கு. எங்களுக்கு ஆதரவு தந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்கள் அகம் கனிந்த முகம் மலர்ந்த இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
என்ன தீபாவளிக்கு நிறைய ட்ரெஸ்லாம் வந்திருக்கு. என்ன நியூ மாடல்ஸு குழந்தைகள் எல்லாம் வாங்க. அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். என்ன வாங்க. Thanks.
தொட்டில் ஸ்ப்ரிங் டாய்ஸ் ஐட்டம்ஸ். 4-5 வயது குழந்தைகளுக்கு டங்கு பிரஷ், டீத் பிரஷ். எழில்மிகு குழந்தைகள் தத்தி தத்தி நடந்து வர அவங்களுடைய கால் பாதம் மண்ணில் படாமல் இருக்கிறதுக்கு சூப்பரான கலர்ஃபுல்லான ஷூ சாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்கும். கலர்ஃபுல் நெட் ஃப்ராக் ஐட்டம்ஸும் இங்கே இருக்குது. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குல்ல? இங்கே ஆஃபர்லையும் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. நமக்கு பிடித்தமான முறையில் ஆஃபர்லையும் ட்ரெஸ் எடுத்துக்கலாம். இது 3 பீஸ் கேப் ட்ரெஸ். இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குல்ல?
லேடிஸ் கேப் ஐட்டம்ஸு பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. பாருங்கள், ட்ரைலர் ரூமும் இங்கே இருக்குது. வாடிக்கையாளர்களின் மகிழ்ச்சி அதுவே எங்கள் வளர்ச்சி. பாருங்கள், பிள்ளைங்களுக்கு போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு.
நீ போ, மாமிட்ட போ.
இந்த கண்ணாடி போட்டுட்டு.
பாய்ஸ் செட்டுமே நல்ல சூப்பராக இருக்குது. Shirt and pant, shorts, fancy coat வெரைட்டியான மாடலில் வெரைட்டியான கலரில் இங்கே கிடைக்கும். உண்மை, உழைப்பு, நம்பிக்கை. இதுவரைக்கும் பொறுமையாக பார்த்த நம்முடைய சிஸ்டர்ஸ் அனைவருக்கும் அகம் கனிந்த முகம் மலர்ந்த இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நன்றி, welcome.